இன்று May 30, 1431 பொதுமக்கள் முன்னிலையில் பிரெஞ்சு வீராங்கனையான ஜோன் ஆப் ஆர்க் தீ வைத்து கொல்லப்பட்ட கொடிய நிகழ்ச்சி இன்று நடந்தது. 1912 ஆகாய விமானத்தை கண்டுபிடித்த ரைட் சகோதரர்களுள் ஒருவரான வில்பர் ரைட் இறந்தார். 1919 ஜாலியன் வாலாபாக் கொலையை கண்டிக்கும் விதத்தில் பிரிட்டிஷ் அரசு தந்த சர் பட்டத்தை கவியரசர் தாகூர் திரும்ப கொடுத்தார். 1981 வங்காளதேச அதிபர் ஜியாவுர் ரஹ்மான் தம் 8 உதவியாளர்களுடன் படுகொலை செய்யப்பட்டார். 1987 இந்தியாவின் 25வது மாநிலமாக கோவா இன்று உருவானது.
1985 சென்னையில் மூர் மார்க்கெட்டில் தீ விபத்து ஏற்பட்டு மார்க்கெட் முற்றிலுமாக அழிந்தது.